Sadhguru சொல்லும் பொழுது முதல்ல அவர் ஆதி யோகின்னு சொன்னீங்க சார், அது கொஞ்சம் விளக்கம் கொடுங்க. adiyogi சிவன்.
yoga கலாச்சாரத்தில் சிவான்றது நாம் ஒரு கடவுளாக பார்க்கல, முதலாவது யோகின்னு பார்க்குறோம். ஆதி யோகின்னா முதலாவது யோகி. அவன் தான் இந்த அறிவுக்கு, இந்த விஞ்ஞானத்துக்கு, இந்த தொழில்நுட்பத்துக்கு அடிப்படை. இந்த அடிப்படையான தொழில் தொழில்நுட்பம் இல்லை இந்த விஞ்ஞானம் என்னென்னா, எப்படி ஒரு வெளிய சூழ்நிலை உருவாக்குறதுக்கு தேவையான ஒரு விஞ்ஞானம், ஒரு தொழில்நுட்பம் இருக்குதோ, அதே விதமாக உள் சூழ்நிலை உருவாக்குறதுக்கு ஒரு தொழில்நுட்பம், ஒரு விஞ்ஞானம் இருக்குது. இந்த விஞ்ஞானத்துக்கு அடிப்படை அவன்தான். அதுக்கப்புறம் நிறைய பேர் ஏதேதோ பேசியிருக்காங்க, ஆனால் அடிப்படை அவன்தான். அதனால adiyogi இதுக்கு மூலம்னு வச்சிருக்கு.